ஹாய் அண்ணா, ஹாய் ருத்திக் தம்பி, வணக்கம். ருத்திக் தம்பி சாப்பிட்டீங்களா? அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க தம்பி? சாப்பிட்டேனாக்கா. நானும் சாப்பிட்டேன். கார குழம்பு சாப்பாடு, அப்புறமா உருளைக்கிழங்கு சிப்ஸு. அண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா? பிரியாணி சூப்பர். அண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் நிஜமாவே இன்னைக்கு சாப்பிட்டேன். ஹாய் சிவா வா, ஹாய் சிவா பிரதர், வணக்கம். சாப்பிட்டேண்ணா, சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? பாப்பா தம்பி என்ன ஆச்சுன்னா டியூஷன் இருக்குன்னு கூட்டிட்டு போனோம். சிவா பாப்பா, ஹாய் சிவா பாப்பா, வணக்கம். சாப்பிட்டியா? டியூஷன் இருக்குன்னு கூட்டு போனா அங்கே டியூஷன் மிஸ் உடம்பு சரியில்லையா. காலையில் மெசேஜ் போட்டாங்க, திரும்ப மெசேஜ் போட மறந்துட்டாங்க. போனா டியூஷன் இல்லை சொல்லிட்டாங்க. இப்போதான் டியூஷனில் விட்டுட்டு மறுபடியும் வந்துட்டு வீட்டுக்கு பாதி தூரம் வந்துட்டேன். எனக்கு டியூஷனுக்கு 4 கிலோமீட்டர் வீடு. பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் கூட்டிகிட்டு இப்போதான் வந்தேனே வீட்டுக்கு. ரசம் வாழைக்காய் அப்படி போடு சாப்பிட்டேன். சிவா பாப்பா.
ரசம் சூப்பர் அண்ணா. நான் கூட ரசம் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் தான் செய்யலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறமா ரசம் செய்யறதுக்கு கொத்தமல்லி தழை இல்லை. அதனால வந்து காரக்குழம்பு செஞ்சுட்டு சிப்ஸ் இருந்துச்சு, அதே தொட்டுட்டு சாப்பிட்டுட்டு வேற எதுவும் செய்யல. ஸ்கூலும் லீவ் இல்லை, அதனால. விஷ்ணு பிரியா ஹாய் வணக்கம் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? அனைவருக்கும் காதலர் தின வாழ்த்துக்கள் அண்ணா. உங்களுக்கு வாழ்த்துக்கள், அன்னைக்கும் வாழ்த்துக்கள் அண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆமா சார் ரித்திக் தம்பி. அண்ணா அனைவருக்கும் எப்படி நான் வாழ்த்துக்கள் ஆக முடியும்? சில பேருக்கு இந்த வார்த்தை கேட்டாவே எரிச்சலா இருக்கும். அப்படிதானே? லைவ்ல எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா அந்த மாதிரி? உங்க தம்பி எங்க காணோம் அக்கா? எங்க போனாங்க தெரியல சிஸ்டர். சிஸ்டர் பிரியா, விஷ்ணு பிரியா சிஸ்டர் எங்க போனாங்க தெரியல. இப்போல்லாம் நான் நைட்டு தோசை தான் சாப்பிட்றேன். நைட்டு தோசை தானா? சூப்பர் என்ன. நானும் நைட்டு தோசை தான் செய்ய போறேன். நீ அது நானே செய்ய போறேன். நானே செய்ய போறேன். ஆமாண்டா. எவ்வளோ பேருக்கு அந்த வார்த்தை கேட்டோடனே எரிச்சலாகும்ல? அண்ணா அன்னைக்கு என்ன வாங்கி கொடுத்தீங்க? உங்க மச்சான் ஒண்ணுமே வாங்கி தரலண்ணா எனக்கு. அட்லீஸ்ட் ஒரு ரோஸ் கூட வாங்கி தரலண்ணா எனக்கு. எதுவுமே வாங்கி தரல நிஜமாவே. Thank you brother. Like போட்டிங்களா? மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? அச்சோ இந்த அக்கா எங்க போச்சு? ஆளை காணோம். சாப்பிட்டு தூங்கிருச்சோ லைவ் வர லேட் ஆனோனே. தேவராஜ் பிரதர் ஹாய் வணக்கம். புதுசாக வர உறவுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைவுக்கு லைக் பண்ணுங்க. நோ காதல், ஒன்லி மோதல். அப்படிதானண்ணா? மணிகண்டண்ணா என்ன சாப்பாடு? விஷ்ணு பிரியாம்மா நீ சாப்பிட்டியா? வந்த உடனே நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லுங்க. வந்த உடனே நீங்க கேட்டதா சொல்லணுமா? ஓகே சொல்றேன். எந்த தம்பியை கேக்குறீங்க சிஸ்டர்? விஷ்ணு பிரியா சிஸ்டர் எந்த தம்பி எது கேக்குறீங்க? ஆமா ஆமா இல்ல ஆமா இல்ல அப்படிதானே? அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க மனைவி கணவர் காதல் தான், காதலர் தான் சகோதரி. கண்டிப்பா அண்ணா. ஆனா உங்க மச்சான் எனக்கு எதுவுமே வாங்கி தரலண்ணா. கேட்டேன் நான் வாய் திறந்து கேட்டேன், நான் வாங்கி தரலண்ணா. பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன் விடுங்க. அக்கா இந்த ரோஸு ஃபர்ஸ்ட்.
அப்புறம் ப்ரொஃபைலில் வச்சிருக்கிறத எடுத்துக்க வச்சுக்கவா நான்? Thank you Siva பாப்பா, எடுத்துக்கிட்டேன் அக்கா. சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? கடைக்கு போகணும், அம்மா கூப்பிடுறாங்க, போயிட்டு வரேன். Okay sister, bye sister. நானும் சாப்பிட்டேன், பாய். அம்மாவை கேட்டதா சொல்லுங்க. சிவா பாப்பா thank you Siva பாப்பா. அக்கா ரோஸ் எடுத்துக்கிட்டேன், thank you. அண்ணா, நீங்கள் அன்னைக்கு என்ன வாங்கி கொடுத்தீங்க? பொய் சொல்லாம சொல்லணும் மணிகண்டன் அண்ணா. அச்சோ முருகா, என்னவோ அழுத்திட்டனே.